Hi golden girl family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தங்க வந்து 3 பவுண்ட்ல லக்ஷ்மி முகப்பு போட்ட தாலி செயின் வாங்கணும், அதுக்கு வந்து இப்ப தீபாவளி ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குல்ல, அதுல வந்து எந்த ஆஃபர் பெஸ்ட், எவ்வளவு வந்து நமக்கு அமௌண்ட் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கான டீடைல் வீடியோ தான் இது. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னா, நீங்க கமெண்ட்ல வந்து வெறும்னா வந்து 3 பவுன் வாங்க என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. அதுக்கு பதிலா நீங்க வந்து என்ன மாடல் செயின், எந்த ஊர்ல இருக்கீங்க, எல்லாமே எனக்கு வந்து டீடைலா சொன்னாதான் எனக்கு வந்து கால்குலேஷன் போட்டு சொல்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒருவேளை இப்ப நீங்க வந்து வேலூர்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட நான் வந்து ak thangamaligai பத்தி டீடைலும் அதோட கால்குலேஷனும் போட்டா உங்களுக்கு வந்து அது கண்டிப்பா யூஸ் ஆகாது. அதனாலதான் வந்து எந்த ஊரு அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி என்ன மாடல் செயின் வாங்குறீங்க எல்லாமே எனக்கு வந்து டீடைலா சொன்னீங்கன்னா அதோட வேஸ்டேஜ் போட்டு நான் கால்குலேஷன் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். அதே மாதிரி நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு கமெண்ட்டுக்குள்ள ஒரு கமெண்டா இருந்ததுன்னா அதுவும் எனக்கு வந்து விசிபிள் ஆக மாட்டேங்குது. பட் வேற ஒரு மொபைல் போன்ல பார்த்தா எனக்கு வந்து தெரியுது, அதுல இருந்து என்னால வந்து ரிப்ளையும் பண்ண முடியல. நீங்க என்ன பண்ணலாம்னா, ஒரு கமெண்ட் பண்றீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா வேற தனி கமெண்டாவே பண்ணிடுங்க. அந்த கமெண்ட்டுக்கு கீழே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணாதீங்க. ஸோ அதுவும் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு நினைச்சேன். நம்ம லாஸ்டா வந்து தீபாவளி ஆஃபர்ஸ் போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு நிறைய பேர் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க அண்ட் கமெண்ட்டுமே பண்ணியிருந்தீங்க. குறிப்பா சொல்லணும்னா சுதர்ஷினி மூர்த்தி, கவிதா செந்தில்குமார், தீபா, பாப்புலர் புகாரி, சுஹபாரு, ரமா ஸ்ரீதர், பத்மா ரமேஷ் அண்ட் நம்ம சீதா லட்சுமி மேடம், உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அடுத்தடுத்த வீடியோஸ் தான் நம்ம எல்லாரோட கமெண்ட்ஸுமே பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நமக்கு வந்து தீபாவளி டைமும் வந்து கிட்ட வந்துருச்சு. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு சோசியல் மீடியால ஒரு நியூஸ் பார்த்தேன். அதாவது ஒரு வயசான பாட்டி கிட்ட வந்து ஒரு 2 பவுன் வந்து அந்த காதுல போட்டிருப்பாங்கல்ல பம்படம் மாதிரி, அதை வந்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக காதையே வந்து கட் பண்ணிட்டு அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது gold அண்ட் சில்வர் ரேட் வந்து நாளுக்கு நாள் ஏறிட்டே போகுது. அதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் வந்து மக்கள் போக துணிஞ்சிட்டாங்க. ஸோ யாரையுமே நம்பாதீங்க. அதே மாதிரி நீங்க தீபாவளி பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு 1 வீக் பிஃபோராவே நீங்க வந்து கோல்டெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கூட்டமான நேரத்துல போய் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி நைட்ல வந்து நீங்க gold எடுத்துட்டு வரீங்க அப்படின்னாலும் தனியா வராதீங்க. எதுக்காக நான் சொல்றேன் போகுது, இப்ப இந்த பாட்டிக்கு நடந்த மாதிரி நம்ம யாருக்கு வேணாலும் நடக்கலாம். அதே மாதிரி நம்மளால வந்து gold புதுசா வாங்க முடியலனாலும் பழைய தங்கத்தை வந்து நம்ம கண்டிப்பா பாதுகாப்பா வச்சுக்கணும். நீங்க அடமானம் வச்சிருந்தாலும் அதையும் வந்து சேஃப்கார்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு வட்டி கட்டுறதோ அசலை போட்டு திருப்புறதோ அதுக்கான முயற்சியை நீங்க வந்து கைவிட்டுறாதீங்க. ஓகே, நம்ம இப்ப வந்து இன்னைக்கான வீடியோவை பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா நான் இப்ப வந்து grt Lalitha, Saravana Selvaratnam, Joy Alukkas and AK 5 ஷாப்னுடைய comparison தான் பண்ணியிருக்கேன். ஸோ இவங்க கேட்டது பாத்தீங்கன்னா லக்ஷ்மி முகப்பு மாடல் செயின் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஜிஆர்டினுடைய ஆஃபர்ல இருந்து பார்க்கலாம். ஜிஆர்டில பாத்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் லெஸ், அதே மாதிரி கோல்டுக்கு ஈக்குவலண்டான சில்வர் ஃப்ரீயா தராங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி முகப்பு செயின் சுந்தரி மாடல் செயின்ல கேட்டிருக்காங்க. இப்போ 3 பவுன்ங்கிறதுனால உங்களுக்கு 24 கிராம் வருது. அதுவே உங்களுக்கு வந்து 2,73,600 ரூபாய் வருது. இவங்க கேட்ட மாடலுக்கான வேஸ்டேஜ் வந்து 16%. ஸோ அது வந்து 43,776 ரூபாய். இதை போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு அந்த 100 ரூபாய் லெஸ் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு 2,400 ரூபாய் லெஸ் ஆயிடும். அப்புறம் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து ஃபைனலா 3,24,425 ரூபாய் வருது. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் வந்து உங்களுக்கு 24 கிராம் கொடுப்பாங்க. அப்ப 24 இன்டூ 170 ரூபாய், நான் இப்ப இருக்கிற ரேட் போட்டிருக்கேன். அது வந்து ஒரு 4,080 ரூபாய் வருது. ஓவரால் பாத்தீங்கன்னா இந்த சில்வர் பிளஸ் அந்த 2,400 ரூபாய் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு 6,400 ரூபாய் லெஸ் ஆகுது. இப்ப வந்து 3,20,000 ரூபாய் இவங்க வந்து கொடுத்து வாங்கினதா கணக்கு வருது. அப்படி பார்த்தா இவங்களோட வேஸ்டேஜ் வந்து 13.5% நம்ம எடுத்துக்கலாம். அதாவது 16ங்கிறது 13.5 கொடுத்து வாங்கின மாதிரி தான் வருது இந்த grt ஆஃபரை யூஸ் பண்ணும்போது. ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போறது lalitha jewellery. இங்க வந்து தீபாவளி ஆஃபர் எதுவுமே கொடுக்கல. ஆனா இவங்க வந்து வேஸ்டேஜ் எல்லாமே வந்து கம்மி பண்ணிருக்காங்க. ஸோ அதை வச்சுதான் நான் இந்த கால்குலேஷன் போட்டிருக்கேன். இதே குறிப்பிட்ட இந்த லக்ஷ்மி முகப்பு சுந்தரி மாடல் செயினுக்கு வேஸ்டேஜ் பாத்தீங்கன்னா வெறும் 5% தான் லலிதால. அப்போ வந்து உங்களுக்கு 13,680 ரூபாய் வருது. அப்புறம் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து 2,95,898, 296 நம்ம வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சரவணா செல்வரத்னம்னுடைய ஆஃபர். இங்க என்ன ஆஃபர் கொடுத்திருக்காங்கன்னா ஒரு பவுனுக்கு வந்து 2,000 ரூபாய் டிஸ்கவுண்ட். அதை வந்து அவங்க ஸ்ட்ரைட்டா போட மாட்டாங்க, அன்னைக்கு ரேட்டோட தான் வந்து போட்டுட்டு வேஸ்டேஜோட கால்குலேஷன் பண்ணி அப்புறம் தான் லெஸ் பண்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இது வந்து உங்களுக்கு 2,73,600 ரூபாய் வருது. இந்த குறிப்பிட்ட மாடல் தாலி செயினுக்கு 9% வேஸ்டேஜ் போடுறாங்க. ஸோ நமக்கு வந்து 24,624 ரூபாய் வேஸ்டேஜ் வரும். ஒரு பவுனுக்கு 2000ங்கும் போது இந்த சிஸ்டருக்கு 6,000 ரூபாய் லெஸ் பண்ணுவாங்க. அப்ப வந்து உங்களுக்கு 2,92,224 ரூபாய் வருது. அப்புறம் ஜிஎஸ்டி இருக்கு, எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து 3,01,000 ரூபாய் வருது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது Joy Alukkas and AK Thangamaligai. Joy ஆலுகாஸ்னுடைய offer வந்து ஃபிளாட் 50 போட்டிருந்தாங்கல்ல, அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அக்டோபர் 26 வரைக்குமே இதே ஆஃபர் தான். ஸோ தீபாவளிக்கும் வந்து இந்த ஃபிளாட் 50 ஆஃபர் இங்க கண்டினியூ ஆகுது. AK தங்க மாளிகையிலையும் தீபாவளி வரைக்கும் ஃபிளாட் 50% ஆஃபர் கண்டினியூ ஆகுது. ஸோ நான் ரெண்டையும் சேர்த்து ஒரு கால்குலேஷன் போட்டிருக்கேன். ரெண்டு இடத்துல நீங்க எங்க வாங்கினாலும் இந்த குறிப்பிட்ட மாடல் லக்ஷ்மி முகப்பு செயின் மாடலுக்கு 7.5% வேஸ்டேஜ் போடுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அது பாத்தீங்கன்னா 20,520 ரூபாய் வரும். ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தோம்னா உங்களுக்கு 3,02,943 ரூபாய் வருது.
ஸோ இப்போ நீங்க வந்து ஓரளவு கெஸ் பண்ணியிருப்பீங்க எந்த ஷாப் பெஸ்ட் அப்படின்னு. கண்டிப்பா grt இல்ல. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த குறிப்பிட்ட மாடலுக்கான வேஸ்டேஜ் வந்து ரொம்பவே ஹையா போட்டிருக்காங்க. ஈவன் அவங்க டிஸ்கவுண்டே கொடுத்தாலுமே ஜாஸ்தியா தான் வந்திருக்கு. லலிதா தான் இந்த தடவை வந்து பெஸ்ட் ஷாப்பா வந்திருக்கு. அங்க வந்து தீபாவளி ஆஃபரே கொடுக்கலனாலும் அவங்க வேஸ்டேஜ் வந்து வெறும் 5% போட்டதுனால தான் வந்து நமக்கு இது கம்மியா வந்திருக்கு. நீங்க வந்து நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷன்ல என்ன கேக்குறீங்கன்னா, lalitha jewellery வந்து குவாலிட்டி வைஸ் பெஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நான் வந்து அங்க வாங்கியிருக்கேன். அதே மாதிரி அங்க வாங்கின ஜுவல்லரியை வேற இடத்துல எக்ஸ்சேஞ்சும் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பர்சனலா எந்த ஒரு ப்ராப்ளமே நான் ஃபேஸ் பண்ணதில்லை. உங்களுக்கு வந்து ஏதாவது ஆயிருந்ததுன்னா நீங்க இதை விட்டுட்டு அடுத்ததா எது பெஸ்டா இருக்கோ அந்த ஷாப்பை சூஸ் பண்ணிக்கோங்க. என்னோட வேலை என்னன்னா உங்களுக்கு வந்து கால்குலேஷன் போட்டு எந்த ஷாப்ல பெஸ்ட், எவ்வளவு வேஸ்டேஜ் அப்படின்றத உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணணும். ஃபைனல் டெசிஷன் வந்து நீங்க தான் பண்ணணும். உங்களுக்கு வந்து எந்த ஆஃபர் பெஸ்டா இருக்கு, குவாலிட்டி வைஸ், கலெக்ஷன் வைஸ் எது பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்க தாங்க டிசைட் பண்ணணும். ஓகே வியூவர்ஸ், இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவு இந்த கால்குலேஷன் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.